அனைத்தும் ஒன்றாய் கலந்த ஏகனின் திருவருள் முன்னிற்க. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் வாழும் இந்த உலகில் கடவுள் நம்பிக்கை உள்ள மக்கள் இருக்கிறார்கள், கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள், கடவுள் உண்டு கடவுள் இல்லை என்ற எந்த நிலைப்பாடும் இல்லாத மக்களும் இருக்கிறார்கள். ஆனால் உலகில் ஆன்மா இல்லாத எந்த ஒரு மனிதனையும் நாம் காண முடியாது, இல்லையா? ஆங்கிலத்தில் ஹையர் கான்சியஸ்னஸ் என்று சொல்லுகிறோமே, அந்த ஆத்மா இல்லாத மனிதன் யாரும் இல்லை. ஆக மனிதனின் ஆன்மா அல்லது ஆத்மா பற்றிய அறிவுக்கு தான், ஒரு தெளிவிற்கு தான், ஒரு ஞானத்திற்கு தான் ஆன்மீக ஞானம் என்று சொல்லுகிறோம். ஆங்கிலத்தில் இதனை ஸ்பிரிச்சுவலிசம், ஸ்பிரிச்சுவாலிட்டி என்று சொல்லுகிறார்கள். What is spirituality? It is a quality of being concerned with human spirit or soul என்று சொல்லுகிறார்கள். What is soul என்று பார்த்தோமானால், it is a vital principle animating human body என்று சொல்லுகிறார்கள். ஆக மனிதன் தன்னை இயக்கிக் கொண்டிருக்கும், தன்னுடைய புறக்கண்களால் காண முடியாத, தன்னால் உணர மட்டுமே முடியக்கூடிய, தன்னுடைய இன்டலெக்ட் என்று சொல்லக்கூடிய அறிவின் உச்சத்தால் கூட வெளிப்படையாக நிரூபிக்க முடியாத ஒன்றை நாம் ஆன்மா என்று சொல்லுகிறோம், இல்லையா? அதை பற்றி ஒரு தெளிவான தீர்க்கமான ஞானம் அவசியம் இருக்க வேண்டும் அல்லவா? ஆக இந்த அடிப்படையிலே இந்த இஸ்லாம் போற்றும் ஆன்மீகம் என்ற காணொலியில் இதனுடைய விளக்கங்களை நாம் காணலாம். அன்பிற்கினியவர்களே, பொதுவாக உலக மக்களை இறை நம்பிக்கை என்ற அடிப்படையில் மூன்று பிரிவுகளாக நாம் காணலாம். அதாவது கடவுள் நம்பிக்கை, இறை நம்பிக்கை உள்ளவர்கள், இவர்களை நாம் தீயிஸ்ட் என்றும் அவர்கள் பின்பற்றக்கூடிய கொள்கைக்கு தீயிசம் என்றும் சொல்லுகிறோம். அதுபோல கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு மக்கள், அவர்களை நாம் எதீஸ்ட் என்று சொல்லுகிறோம். அவர்கள் பின்பற்றக்கூடிய கொள்கைக்கு எதீசம் என்று சொல்லுகிறோம். அதுபோல கடவுள் உண்டு கடவுள் இல்லை என்ற எந்த நிலைப்பாடும் இல்லாத மக்கள் இருக்கிறார்கள். அவர்களை நாம் அக்னாஸ்டிக்ஸ் என்று சொல்கிறோம். அவர்கள் பின்பற்றக்கூடிய கொள்கைக்கு அக்னாஸ்டிசிசம் என்று சொல்லுகிறோம். இத்தகைய பிரிவிற்கு மத்தியிலே கூட கடவுள் பற்றிய, இறை நம்பிக்கை பற்றிய பல்வேறு தத்துவங்கள் நிலவி வருகிறது. ஆகையால் அடிப்படையாக நாம் தத்துவம் என்று சொன்னால் என்ன என்று அறிய வேண்டும். தத்துவம் என்றால் மனிதன் தான் தன்னுடைய அனுபவபூர்வமாக அறிந்து உணர்ந்து தெளிந்த விஷயங்களை, அதன் மூலம் தான் உண்மை என்று நம்புகிற விஷயங்களை தத்துவமாக வெளிப்படுத்தியிருக்கின்றான். அப்படியாக மனிதன் இறைவனை பற்றி வெளிப்படுத்திய அத்தகைய தத்துவங்களை தான் நாம் இறை தத்துவம், இறை நம்பிக்கை குறித்த கோட்பாடுகள் என்று சொல்லுகிறோம். ஆக இப்பொழுது நாம் இந்த அடிப்படை பிரிவுகளையும் அவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய பல்வேறு தத்துவங்களையும் சற்று ஆராய்ந்து பார்க்கலாம். இதில் முதலாவதாக நாம் இறைவன் இல்லை என்று சொல்லக்கூடிய ஏத்தியிஸ்ட் என்று சொல்லக்கூடிய மக்களை எடுத்துக்கொள்வோம். இவர்கள் பின்பற்றக்கூடிய கொள்கைக்கு இறை மறுப்பு கொள்கை, அதாவது ஏத்தியிசம் என்று சொல்லுகிறோம். தமிழிலே இவர்களை நாம் நாத்திகவாதிகள் என்றும் அவர்கள் பின்பற்றக்கூடிய கொள்கைக்கு நாத்திகம் என்றும் குறிப்பிடுகிறோம். இவர்கள் கடவுள் என்பது ஒரு கற்பனை கோட்பாடு என்று சொல்லுகிறார்கள். கடவுள் என்பது குறித்து நிலவும் தத்துவங்கள் எல்லாமே கற்பனையானது என்றும், கடவுளை காட்டும் தத்துவங்கள் யாவும் குழப்பங்களையே உண்டாக்கும் என்றும், அவைகள் தற்கொலையில்தான் முடியும் என்றும் சொல்லுகிறார்கள். மேலும் கடவுள் குறித்து தத்துவங்களை தந்த பல தத்துவவாதிகள் எல்லாம் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் வாதிடுகிறார்கள். மேலும் இவர்கள் கூறுகிறார்கள், கடவுள் என்பது மனிதனால் உண்டாக்கப்பட்ட மதங்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு பொய் என்று சொல்லுகிறார்கள். கடவுள் பற்றி மதங்கள் கூறப்படும் அனைத்தும் கட்டுக்கதைகள் என்று வாதிடுகிறார்கள். ஆனாலும் கூட இவர்களில் பலர் கடவுள் இல்லை என்றாலும் இருத்தல் என்ற ஒன்று உண்டு என்று சொல்லுகிறார்கள். அதாவது இயற்கை அல்லது நேச்சர் என்ற ஒன்று இருக்கிறது. இதனை இருத்தலியம் என்ற கோட்பாடுக்குள் அடக்குகிறார்கள். இறைவன் இல்லை, ஆனால் இறைமை உண்டு என்று ஒரு பிரிவினரும் இதில் கூறுகிறார்கள். அந்த இறைமை என்ற ஒன்று உங்களுக்குள் இருக்கிறது என்றும் கூறுகிறார்கள். இவர்கள் மனிதனுக்கு தேவை சுதந்திரம், அதாவது கடவுள் என்ற கற்பனையிலிருந்து ஒரு சுதந்திரம் அல்லது விடுதலை வேண்டும் என்றும் சொல்லுகிறார்கள். இது ஒரு வகையினர். அடுத்ததாக இறைவன் இருக்கிறான் அல்லது இறைவன் இல்லை என்ற எந்த நிலைப்பாடும் எடுக்காத ஒரு பிரிவினர். இருந்தாலும் இருக்கட்டும், இல்லை என்றாலும் சம்மதம் என்ற நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த மக்களை நாம் அக்னாஸ்டிக்ஸ் என்று சொல்லுகிறோம். இவர்கள் பின்பற்றும் கொள்கைக்கு அக்னாஸ்டிசிசம் என்று பெயர்.
இவர்கள் சொல்லுகிறார்கள், human cannot know of the existence of anything beyond the phenomenon of their experience என்று சொல்லுகிறார்கள். அதாவது மனிதன் தன் அனுபவத்திற்கு மேலாக இருக்கக்கூடிய எதனையும் அறிய முடியாது என்று சொல்லுகிறார்கள். மேலும் God, the divine, the supernatural is not known or knowable with any certainty என்று சொல்லுகிறார்கள். அதாவது இறைவன் என்பது மனிதனால் தீர்க்கமாக அறிந்த ஒன்றல்ல, அது அறிய முடியாதது. மனிதன் பகுத்தறிவிற்கு உட்பட்ட எந்த ஒரு தீர்க்கமான ஆதாரத்தையும் கடவுள் இருக்கிறார் அல்லது கடவுள் இல்லை என்ற ஒரு நிலையில் தர முடியாது என்று சொல்லுகிறார்கள். இந்த நிலைப்பாடுகளுக்கு மத்தியிலே இறைவன் உண்டு என்ற, அதாவது தியிசம் என்ற கோட்பாடுடைய மக்களை நாம் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். அதில் முதலாவது பிரிவினர் மானோதியிஸ்ட் என்று சொல்லுகிற ஓர் இறை கொள்கை உடையவர்கள். இவர்கள் பின்பற்றும் கொள்கையை நாம் மானோதியிசம், ஓர் இறை சித்தாந்தம் என்கிறோம். இரண்டாவது பிரிவினர் யார் என்று சொன்னால் அவர்களை நாம் பாலிதியிஸ்ட் என்று சொல்லுகிறோம். அதாவது பல தெய்வ கொள்கை உடையவர்கள். இவர்கள் பின்பற்றும் கொள்கையை நாம் பாலிதீசம், பல தெய்வ சித்தாந்தம் என்கிறோம். இவர்கள் தங்களது இறைவனை பல்வேறு உருவங்களின் அல்லது வடிவங்களின் வழியாக வணங்குகிறார்கள். இப்பொழுது நாம் குறிப்பாக இந்த மானோதீசம் என்ற ஓர் இறை கொள்கை உடையவர்களில் இருக்கக்கூடிய பல்வேறு உட்பிரிவு தத்துவங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். அதில் முதலாவதாக இருக்கக்கூடிய உட்பிரிவு என்னவென்று சொன்னால், இறைவன் ஒருவன், அவன் தனித்தவன், அவனால் படைக்கப்பட்ட அனைத்து வஸ்துக்களும் அனைத்து படைப்பினங்களும் வேறானவை, அவன் வேறு, மற்ற படைப்பினங்கள் வேறு என்று சொல்லக்கூடிய துவி அல்லது இரண்டு அல்லது இரு என்ற நிலைப்பாடு காட்டும் கொள்கை உடையவர்கள். அதற்கு தமிழிலே துவைதம் என்றும் அவர்கள் பின்பற்றக்கூடிய கொள்கைக்கு துவைத சித்தாந்தம் என்றும் சொல்லுகிறோம். இதை துவிதம் என்றும் துவித சித்தாந்தம் என்றும் சொல்லுவார்கள். அடுத்ததாக அதில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய உட்பிரிவு என்னவென்று சொன்னால், அவர்கள் துவி அல்லது இரண்டு என்ற நிலைப்பாடு அற்றவர்கள். இதனை தமிழிலே அத்வைதம், அதாவது அத்வைதம் என்றும் அவர்களை அத்வைதம் என்ற கொள்கை உடையவர்கள் என்று சொல்லுகிறோம். அதாவது ஜீவன், ஜீவாத்மா என்பதும் இறைவன், பிரம்மம், பரமாத்மா என்பதும் வேறு அல்ல, ஒன்றுதான்.
சகல உயிரினங்களுக்குள்ளும் பொதுவாக அது ஆத்மாவாகவே விளங்குகிறது என்று கூறுகிறார்கள். இறைவன் தூணில் இருப்பான், துரும்பிலும் இருப்பான் என்றும், அகம் பிரம்மாஸ்மி என்றும், ஏகம் அநேகம் என்றும், அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது என்றும், ஆஸ் அபவ் சோ பிலோ என்றும், தத்துவமசி என்றெல்லாம் கூறுகிறார்கள். அடுத்ததாக மூன்றாவது உட்பிரிவினர் யார் என்று சொன்னால், இவர்கள் இந்த துவைதம் மற்றும் அத்வைதம் என்று சொல்லக்கூடிய இரண்டு நிலைப்பாடுகளையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களை விசேட அத்வைதம் என்ற விசிஷ்டாத்வைத சித்தாந்தம் உடையவர்கள் என்று சொல்லுகிறோம். இவர்கள் இறைவனை அனைத்துமாக இருக்கிறான் என்ற நம்பிக்கை கொண்டிருந்தாலும் கூட ஒரு மனிதனாக தன்னை அதிலிருந்து வேறுபடுத்தி தான் இல்லை என்றாலும் இறைவன் இருக்கிறான், அந்த வகையிலே தனக்கு முன்னும் இறைவன் இருக்கிறான், தனக்கு பின்னும் இறைவன் இருக்கிறான் என்ற நிலையில் இறைவன் வேறு தான் வேறு என்ற சித்தாந்த கொள்கையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். இந்த சித்தாந்த நிலைப்பாடுகளுக்கு மத்தியிலே Trinity, the union of three persons, ஒன்றில் மூன்று ஐக்கியம், அதாவது திரித்துவம் என்ற கொள்கை உடையவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் இறைவனை பிதா, சுதன், பரிசுத்தாவி, the Father, the Son and the Holy Spirit என்று சொல்லக்கூடிய வகையிலே இறைவனை மூன்றாகவும் மூன்றில் ஒன்றாகவும் காண்கிற கொள்கை உடையவர்கள். இதில் தனித்துவமாக த தீயிசம் என்ற இறைவன் இருக்கிறான் என்ற கொள்கை உடையவர்கள் மத்தியிலே இஸ்லாம் எத்தகைய நிலைப்பாட்டை எடுத்து சொல்கிறது என்பதை நாம் சற்று விரிவாக காண வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது அது ஒரு யுனிக் மானோதீயிசம் என்று சொல்லக்கூடிய வகையிலே தனித்துவமான ஏக இறை ஞானத்தை, ஏகத்துவ ஞானத்தை, ஆன்மீக ஞானத்தை இஸ்லாம் போற்றுகிறது. ஆக அதனை நாம் இந்த காணொலியின் தொடர்ச்சியாக பாகம் இரண்டாக, பார்ட் 2வாக சற்று விரிவாக காணலாம். எல்லாம் வல்ல ஏகநாயகனின் பேரருள் நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக. இறுதியாக இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற Enlightening Spirituality Dr. Sheikh Speaks என்ற சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன்.